சுப காரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். கால புருஷனுக்கு இரண்டாவது ராசியில வர்றதுதான் வைகாசி மாசம். சூரிய பகவான் கால புருஷன் இரண்டாவது இடம் என்ன இடம்? வருமானத்துக்கு இடம். அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றாரு. வருமானத்துக்கு உள்ள மாசம் வைகாசி மாசம் சொல்றாங்க. ஏன்னா இந்த மாசத்துல யாரு அங்க ஆட்சியா இருப்பார்? சுக்கிர பகவான் ஆட்சியா உட்கார்ந்திருக்காரு. அப்ப இது மகாலட்சுமிக்கு உகந்த கடாட்சகம் உள்ள மாதம் தான் இந்த வைகாசி மாசத்தை சொல்றாங்க. ஏன்னா அது அந்த அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அப்ப சுக்கிரனுடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. இந்த மாசத்துல எல்லாருமே பாருங்க, எல்லா சுபகாரியம் பண்ணிக்குவாங்க. வீடு கிரகப்பிரவேசம் பண்றவங்க, திருமணம் பண்றவங்க எல்லாமே இந்த மாசத்துல ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் ஒரே நிலையா நிக்கும். எல்லாம் ஒரே நிலையா இந்த மாசத்துல எல்லா காரியமும் உங்களுக்கு நல்லதா நடக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷம் மட்டும்தாங்க, வைகாசி விசாகம் சொல்லுவாங்க. வைகாசி மாசம் வரக்கூடிய விசாக நட்சத்திரங்கிறது முருகபெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கிறாங்க. எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது இந்த வைகாசி மாசத்துல ரொம்ப ரொம்ப உகந்தது. முருகனுடைய அருள் கிடைக்கும், உங்க குடும்பத்துல ஒரு தெய்வ கடாட்சகம் கிடைக்கும். எல்லாருமே முடிஞ்ச அந்த வைகாசி விசாகத்துல 4 பேருக்கு உணவு தானங்கள் கொடுங்க. எல்லாமே உங்களுக்கு செல்வங்கள் தேடி வரும் இந்த மாசத்துல. இந்த மாசத்துல எது பண்ணாலும் அன்னதானம் பண்ணா உங்களுக்கு எல்லாமே அற்புதமா கிடைக்குங்க இந்த மாசத்துல. மெயினா இந்த மாசம் இன்னொரு அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி வருது. எப்ப? வைகாசி மாசம் 15ஆம் தேதி வரை அக்னி வெளுது கொளுத்துது பாருங்க ஒரு மனிதனுக்கு. இது நிவர்த்தி ஆகுது. மெயினா இந்த அக்னி நட்சத்திரத்துல எந்த ஒரு விஷயத்திலையும் பாருங்க கொஞ்சம் பார்த்து தான் பண்ணுவாங்க இந்த நட்சத்திரத்துல மட்டும். விவசாய பணிகளுக்கு சொல்றேன். மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல எல்லாமே யோகமா இருக்கு. மூர்த்தம் பார்ப்போம், சூப்பர் மூர்த்தம். எடுத்தவன வளர்பிறை மூர்த்தம் தான் வைகாசி மாசத்துல கரெக்டா 6ஆம் தேதி சூப்பர் மூர்த்தம் வருது. திருமணத்துக்கு வளர்பிறை மூர்த்தம், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு மூர்த்தம். நல்ல ஒரு மூர்த்தத்தை பார்க்கக்கூடிய மாத்திரம் வைகாசி மாசத்துல 6ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது. அடுத்து வைகாசி மாசம் 13ஆம் தேதியும் இதுவும் மூர்த்தம் தான். இதுவும் சூப்பர் மூர்த்தம், ஆனா தேய்பிறை மூர்த்தம் வைகாசி மாசத்துல. அடுத்து பார்த்தோம்னா வைகாசி மாசம் கரெக்டா 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் மூர்த்தம் வருது பாருங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான். எல்லா மூர்த்தம் பாருங்க. வைகாசி மாதம் 20ஆம் தேதி ஒரு சூப்பர் மூர்த்தம் வருது. அடுத்து வைகாசி 27ஆம் தேதி இது வளர்பிறை மூர்த்தங்க. இது மெயினா வளர்பிறை மூர்த்தங்கிறது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. 2 4 4 மூர்த்தங்கள் பாருங்க, எல்லாமே சண்டே ஞாயிற்றுக்கிழமையிலே வருது பாருங்க.
அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு 28ஆம் தேதி திங்கட்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. திங்கட்கிழமை அதுவும் ஒரு வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து 30ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம், கடைசி முகூர்த்தம். இதுவும் நல்ல ஒரு அனுகூலம் உள்ள முகூர்த்தம் தான். இதான் இந்த மாசத்துல ஒரு மூர்த்த காலங்கள். இந்த மூர்த்த காலத்துல எல்லா சுபகாரியம் பண்ணுங்க, வீட்டுல ஒரு சுபிட்சம் கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக இந்த வைகாசி மாசம் ஒரு யோகமான நாளை பார்க்க போறோம், நம்ம பார்ப்போம். இப்ப வீடியோக்குள்ள அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இது ஸ்திர ராசி, ஒரே நிலையாக பேசக்கூடிய ராசி எதுனா விருச்சக ராசியை சொல்றாங்க. ஒரே பேச்சுத்தன்மை, ஒரே நிலையா பேசுவாங்க, நல்ல ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி என்பர்கள். நிறைய தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. அது மட்டும் இல்லாம இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, பயங்கரமா நிறைய சயின்டிஸ்ட், நிறைய ஆராய்ச்சியாளர்கள்லாம் பாருங்க, இந்த லக்னம் இந்த ராசியா இருப்பாங்க. பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய ராசி விருச்சக ராசி. இவங்க மனசுக்குள்ள நீங்க என்னதான் இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. அதாங்க விருச்சகம். விருச்சகம்னா உங்க மனசுக்குள்ள எதுவுமே இருக்கிறத கெஸ் பண்ண முடியாது. திடீர்னு நல்ல குணம் இருக்கும், திடீர்னு உங்களுடைய குணங்கள் மாறும். இதுதான் விருச்சகம். ஆனா பழகிட்டா இவங்க மாதிரி யாரும் அன்பை செலுத்த முடியாது. பாசத்தை காட்டக்கூடிய ராசியே விருச்சக ராசி தாங்க. ஒரு சொல்லுவாங்க ஒரு பழமொழி, அதாவது பழகிட்டா நான் உயிரே கொடுப்பேன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி பழகிட்டா நல்ல உயிரே கொடுக்கக்கூடிய ராசி விருச்சக ராசி தான். இதுலயுமே ஒரு கரெக்டா இருப்பாங்க, இதுலயுமே கரெக்டா இருப்பாங்க, ஒரே நிலையா இருப்பாங்க, குணம் ஒரே குணமா இருக்கும். ஒரு விஷயத்தை அடையணும், அது எப்படியாச்சும் நம்ம அடையணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல திசாபுத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன திசா நடக்குது, எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, சூப்பரான பலன் பார்க்கலாம். இந்த வைகாசி மாசம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது மாதிரி கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்கன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
அடுத்து செவ்வாயும் ராகும் சேர்ந்து உங்களுக்கு 5ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்றாங்க மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் பாவத்துல குரு பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. 11ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிரக பயிற்சி வருது. எந்த கிரக பயிற்சி வருது? 19ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் வந்து 6ஆம் பாவத்துக்கு போறாரு. 19ஆம் தேதிக்கு அப்புறம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் வந்து நேராக ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி நேராக உங்க ராசியை பார்க்குறாரு. 3ஆம் தேதி சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த 3 கிரக பயிற்சி தான் இந்த மாசத்துல வைகாசி மாசம் தமிழ் மாதத்துல சொல்றது, தமிழ் தேதியில சொல்றேன். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதியானவர் யாருன்னா செவ்வாய் பகவான். பாருங்க, 5ஆம் பாவத்துல இருக்கார். பூர்வ புண்ணியத்துல சூப்பரா உட்கார்ந்துருக்காரு. பூர்வ புண்ணியத்துல நல்லா பலமா இருக்கிறார். 5னா என்ன? 5னா நமக்கு கிடைக்காத விஷயம் எல்லாமே 5ஆம் பாவத்துல கிடைக்குங்கிறாங்க. 5ஆம் பாவம், 9ஆம் பாவம், 1ஆம் பாவம், இது எல்லாமே நல்லா இருக்கணும். அந்த கிரகம் எந்த இருந்தாலும் நல்லதை மட்டும் தான் பண்ணணுங்கிற அமைப்பு உண்டு. உங்களுடைய ராசி அதிபதியா இங்க போய் பலமா உட்காந்துருக்காரு. அப்ப இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய யோகம். இது மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக விருச்சக ராசிக்கு இனிமே வரும். இதுல இன்னொன்னு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, குரு பெயர்ச்சியாகி இப்பதான் உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. படிப்படியாக உங்களுடைய பிரச்சனை இனிமேல் குறைச்சிருவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள பிரச்சனையை சொல்ல முடியாது. விருச்சக ராசி என்பது நிறைய ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒரு வருட காலங்கள் இருந்திருக்கலாம். வருமானம் தான் மெயினா என்ன, 2ஆம் பாவம் பொருளாதாரம் போய் 6ஆம் பாவத்துல போய் நின்றுச்சு, கடன்ல போய் ஏறிக்கிச்சு, பகையில ஏறிக்கிச்சு, பிரச்சனை ஏறிக்கிச்சு. உங்க பேச்சு ஒரு சில பேர் கேட்க மாட்டாங்க. உங்க பேச்சு தன்மை ஏதாச்சும் நீங்க நல்லது சொல்லுவீங்க, அது உங்களுக்கு கெட்டதா வந்து அமையும். சுள்ளுன்னு பேசுவீங்க, எதிர்பாராம திடீர்னு உங்க பேச்சு வேகமான பேச்சா மாறி போகும். கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது மாதிரினா ஒரு சில பேருக்குன்னா விருச்சக ராசி என்பது கண்டிப்பா வந்திருக்கும். அடுத்து குழந்தைகள்கிட்ட ஒரு பூர்வீக சொத்துல, பூர்வீக இடத்துல, ஏதோ ஒரு இடத்துல பூமியில ஒரு கலகங்கள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ்கள், இன்னும் நிறைய மாதிரி ஒரு விஷயத்த ஒரு வருஷமாக பார்த்தவங்க யாருன்னா நிறைய பேர் பார்த்திருக்காங்க. கணவன் மனைவி பிரச்சனை, தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்கு தடை, இது எல்லாமே நிறைய பேர் பார்த்தவங்க யாருன்னா கண்டிப்பா விருச்சக ராசி தான். ஏன் நிறைய பேருக்கு வேலையே இப்ப தடைப்பட்டிருக்கும் பாருங்களேன். வேலை உத்தியில எதிரி, பகை, போட்டி, போராட்டம், கலகம் இதெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. மெயினா என்ன, ராசி அதிபதி இதுக்கு முன்னதான் ஒரு விரைய செலவு குடும்பத்துல செவ்வாய் சனி சேர்க்கை இருந்துச்சு பாத்தீங்களா? கரெக்டா பாருங்க, ஒரு 40 நாள் இதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்களேன். கண்டிப்பா ஒரு மருத்துவ செலவுலோ, இல்லை அம்மாவுக்கு உடம்புல பிரச்சனையோ, இல்லை இடத்துல பிரச்சனையோ, இல்லை பூமியில பிரச்சனையோ, இல்லை வண்டியில பிரச்சனையோ, இல்லை வாகன செலவோ, இல்லை குடும்பத்துல செலவோ, இல்லை தாய் தந்தைக்கு ஏதாச்சும் ஒரு தடைகளோ, ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பாக ஒரு விரயத்தை ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாம், கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஒரு 20 நாள் முன்னாடி பாருங்க, இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் சொன்ன விஷயங்கள் யாருக்காச்சும் ஒருத்தர் கண்டிப்பா நடந்திருக்கும்.
கண்டிப்பா உண்டுன்னு சொல்லி காட்டுறாரு. உங்களுடைய அப்பாவுடைய உடலோ இல்ல தந்தையோட தாயுடைய உடலோ ஏதாச்சும் ஒரு விஷயத்துல கண்டிப்பா பிரச்சனை வரும். இல்லைன்னா உங்களுடைய கால் பகுதி, ஏன்னா சனினா கால் தானே, செவ்வாய் சனி சேர்ந்திருக்கா கால் பகுதி. அடுத்து பார்த்தீங்கன்னா ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா பார்த்துக்குவோம். ஏன் படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே விருச்சக ராசிக்காரன் இதுக்கு முன்னாடி பார்த்தாங்கன்னு நம்ம வார்த்தையை சொல்லலாம். இந்த அமைப்புல இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஏன்னா விருச்சக ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எங்களுடைய நோக்கம் இதுதான். நம்ம சேனலை பார்த்தா உங்க துன்பங்கள் மாறும். யாருமே கர்ம வினையெல்லாம் பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்கும் கர்ம வினை கொடுத்துருப்பாரு. எப்ப வேலை செய்யணும், தசாபுத்தி வரும்போது கண்டிப்பா வேலை செய்யும். இனி எதிர்காலம் எப்படி கொண்டு போகணும், அதை நம்ம நோக்கி பயணிச்சுட்டே இருக்கணும். ஒரு ராசிபதி 5ஆம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு, பலமா உட்காந்துருக்காரு. 5னா நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே 5ஆம் பாவம் தான். அப்ப இனிமே எதிர்காலம் நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொடுப்பாருன்னு நம்ம நம்பணும். ஏன்னா நீசமான புதனோட சேர்ந்து செவ்வாய் இருந்தாரு, சனியோட செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடாது. சனியும் செவ்வாயும் பகை கிரகங்கள். நான் சொன்ன மாதிரி விஷயத்தெல்லாம் பாருங்க, இதுக்கு முன்னாடி கண்டிப்பா உண்டு. பெரிய செலவா நிறைய பார்த்தீங்க குடும்ப ரீதியில. இப்ப எடுத்த உடனே முதல் பலன் என்ன சொல்லணும்னா, விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்க போகுது. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க இல்லை வெளியூர்ல வேலை பார்க்குறவங்கலாம் வேலை உத்தியோகம் அது நல்ல ஒரு மாற்றமா உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றமா வரும். எதிர்பார்க்காத விட வேலை உத்தியோகம் இனிமே சூப்பரா அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் வேலை உத்தியோகம் உங்களுக்கு அமையும் நான் சொல்றேன்னா, 6ஆம் இடத்துல பாருங்க, 11 கூடியவர் வந்து 6ஆம் பாவத்துல போயிருக்காரு பாருங்க. புதன் பகவான் 18ஆம் தேதி, வைகாசி மாசம் 18ஆம் தேதி அங்கேதான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் ராசியை வந்து உங்க நேரம் 7ஆம் பாவத்துக்கு போய் உங்க ராசியை பார்த்துருவாரு. இதுவே சூப்பரு. 19ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 6ஆம் பாவத்தை உங்க செவ்வாய் உங்க ராசி திரும்பி வர்றாரு. அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமாக உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். அப்ப 18, 19குள்ள உள்ள வரணும், இல்லை அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கணும். எப்படிப்பட்ட வேலை? ப்ரொமோஷனான வேலை. ஏன் ப்ரொமோஷன் வேலை கிடைக்குன்னா, இது நல்லா பாருங்க, வேலை உத்தியோக அதிபதி எப்படி பார்த்தாலும் அவர் கேது ஒரு சாரத்தை இறங்குவார். எப்ப? 19ஆம் தேதிக்கு அப்புறம். நான் சொல்றது 19ஆம் தேதிக்கு அப்புறம். கேது யாரு? உங்களுக்கு எத்தனாம் வீட்டு? 11ஆம் வீட்டு. நல்லா பார்த்துக்கணும், கரெக்டா பாருங்க. விருச்சக ராசிக்கு அவர் 11ல தான் கேது இப்போ உட்காந்துருக்காரு. அப்ப நல்ல ஒரு ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றவங்க இல்ல புதுசா வேலை தேடுறவங்களுக்குலாம் நல்ல வேலையா உத்தியோக வேலையா கண்டிப்பா அந்த வைகாசி மாசத்துல கிடைக்க போகுது. இப்போ ப்ரொமோஷனான வேலை, நல்ல சூப்பரான வேலை, இது எல்லாமே அனுகூலமா அழகா லட்டு மாதிரி கொடுப்பாரு.
ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டா நான் சொன்ன விஷயம் மாறவே மாறாதுங்க. நான் சொன்னேன்ல, கண்டிப்பா விருச்சிக ராசி நடக்கும். உங்களுக்கு வேலை உத்தியோகத்துக்கு கிரகம் திசையை நடத்தணும், புத்தியை நடத்தணும். படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார். எதிரே பார்க்காத அளவுக்கு படிப்பு கல்வியில நீங்க நல்ல ஒரு ஞான அறிவு கண்டிப்பாக வந்துடும். விருச்சிக ராசி கண்டிப்பா வரணும். ஏன் கல்வி வரும்னா நல்லா பாருங்க, 5ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் இடத்துல போய் நிற்கிறார். யாரு? குரு பகவான். கல்விக்காரர் யாரு? புதன் தானே. அந்த புதனும் பாருங்க, ஒரு சில தனக்கு பாருங்களேன், உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக உங்க 12ஆம் தேதிக்கு அப்புறம் 7ஆம் பாவத்து வந்து உங்க ராசி அவர் பார்க்கிறாரு. அதனாலதான் உங்களுக்கு கல்வியும் சூப்பரா இருக்குங்கிறேன். படிப்பு கல்வி எக்காரணம் ஒன்றும் தடப்படாது. ஏன்னா சுக்கிரன் சூரியன் இணைவு 10 கூடையவரும் சேர்ந்து அங்கே போயிருக்காரு. அப்ப சூப்பரா ஒரு கல்வி ஞானத்தை கொடுக்குறாரு. அப்ப நீங்க இனிமே எதிர்காலத்துல எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, நல்ல சப்ஜெக்ட், நல்ல ஒரு மார்க்குகள், நல்ல அனுகூலங்கள், நல்ல ஒரு ஆசிரியர் நல்ல பேர்கள், உங்களுடைய ஒரு தாய் தந்தை நல்ல பேர்கள் எல்லாமே நீங்க எடுத்து கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அப்ப கல்விகள் தடை கிடையாது. அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியம் எழுதுங்க, நல்ல வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. நான் சொல்றது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்லா கிடைக்கும். ஏன் அரசாங்க வேலை கிடைக்குன்னா என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 7ஆம் பாவத்துல சூரியன் போய் நிற்கிறார். 7ல சூரியன், அவர் யாருன்னா 10ஆம் வீட்டு அதிபதி, உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவத்தை காட்டக்கூடிய கிரகம். அப்ப எதிர்பார்த்த அரசாங்க வேலை ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, மறு வேலைக்கு நான் ட்ரை பண்ணா கண்டிப்பா பண்ணுங்க, கண்டிப்பா அனுகூலமா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு மறு எக்ஸாம் எழுத போறேன்னா கண்டிப்பா எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். ஜாதகத்துல லக்னாதிபதியோட சூரியன் சேர்ந்து இருக்கணும், அவ்வளவுதான். இதை மட்டும் பாத்துங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். தொழில் சூப்பரா இருக்கும், தொழில ரெக்க கட்டி பறக்கலாம். இந்த வைகாசி மாசத்துல எதிர்பாராத அளவுக்கு தொழில நல்ல லாபங்கள் யாருக்கு? விருச்சக ராசி இருக்குது. இது 100க்கு 100% மாறவே மாறாது. கண்டிப்பா பாருங்க, தொழில சாதிக்காத அளவுக்கு நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அதே மாதிரி பாருங்க, அரசாங்கம் அரசியல் பின்ன பாருங்க சூப்பரா இருக்கும். நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இல்லை வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும்னா இந்த யோகம் உங்களுக்கு நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைக்கும். கடன் வாங்கியாச்சு வீடு கட்டுவாருன்னு சொல்லி இருக்குதுங்க. கடன் வாங்க முடியும், இங்க எங்கே போய் லோன் கேட்டாலும் இப்போ லோன் கிடைக்கும். வீடுக்கோ இடத்துக்கோ பூமிக்கோ இடமாற்றமோ கண்டிப்பா பண்ணிக்கலாம். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறது. வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். Real estate business, share marketing, commission agency, electrical, மருத்துவம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா கொண்டு போறாரு. அதே மாதிரி அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும். அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில கண்டிப்பா கிடைக்குது. நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. திருமணம் நடக்காதான் திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். மனசுக்கு பிடிச்ச பெண்ணு, காதலிச்ச பெண்ணு நல்ல ஒரு அனுகூலமா வரும். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு திருமண வாழ்க்கையில தடைகள் இருக்காது. ஏன்னா ஏன் இருக்காதுன்னா, 7ஆம் வீட்டிற்கு 7ல சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. 7ஆம் வீட்டிற்கு 7ஆம் பாவத்துல இருக்காரு சுக்கிர பகவான். அப்ப திருமணம் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். 11ஆம் வீட்டிற்கு சேர்ந்துருவாரு. எப்ப தெரியுங்களா? கரெக்டா நான் சொன்ன டேட்டுக்கு 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க.
18ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் வந்து 7ஆம் பாவத்துக்கு வந்துட்டா 2வது தாரம், முதல் தாரம், காதல் திருமணம் ரெண்டுமே சக்சஸ். அப்ப இது ரெண்டுமே என்ன காரணம்? இதான் ரீசன். அப்ப திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை விருச்சக ராசிக்காரங்க பாக்குறாங்கன்னு எடுத்துக்கலாம். கெட்ட பலன் நம்ம சொல்லக்கூடாது. இனிமே என்னை பொறுத்தவரை கெட்ட பலன் சொல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு இல்லை. கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்கள் சாதிப்பாங்க, தொழில், வேலை, உத்தியோகம், வருமானம் எல்லாமே பெண்கள் சாதிப்பாங்க. இப்ப நம்ம நட்சத்திரம் போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரமே என்ன நட்சத்திரம் வரும்? விசாகனத்துல பிறந்தவங்க. வாழ்க்கையில விடாம விடாம தோல்வியை பார்த்தவங்க யாருன்னா விசாக நட்சத்திரம் காரக தான். வருமானம், குடும்பம், ஃபேமிலி இதுல நிறைய ஒரு தடையில பார்த்தாங்க. பெருசா சேமிக்க முடியல. வரவுக்கும் செலவுக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபங்கள், முன்னேற்றம் எதுவுமே கிடையாது. இனிமே நல்ல ஒரு முறையான வருமானம் இனிமே கிடைக்கும். வருமானம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். வருமானம் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒரு செல்வங்கள் செழிப்பா இருக்கும். ஏன்னா குரு பெயர்ச்சியாகி குரு உங்க ராசியை பார்க்கலாம், சூரியோட சேர்ந்து பண்ணலாம், சொந்த தொழில் பண்ணலாம். நான் வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்கணும், கண்டிப்பா வேலை உத்தியோகம் மாறலாம். லாபங்கள், வருமானங்கள் இது எல்லாமே தேடி வருது. இந்த காலகட்டம் பாருங்க. இந்த வைகாசி மாசத்துல விசாகத்துல பிறந்தவங்க நல்ல டைம் இருக்கும். ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இனிமேல் பார்க்க போறீங்க. கடன் பிரச்சனை இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு லைஃப், அற்புதமான வேலை, வேலை உத்தியோகத்தை உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, திருமணம் ஃபர்ஸ்ட் பேசுறது எல்லாமே இந்த மாசத்துல பேசிங்க. ஏன்னா நீங்க உங்களுக்கு எல்லாமே சூப்பரா டைம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தசா பத்தி நல்லா இருக்கான்னு பாத்துக்கோங்க. தொழில் மாறுறது, உத்தியோகம் மாத்துறது, படிப்பு கல்வி சந்தோஷம், அரசாங்கம் சம்மந்த ஒரு விஷயம், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்மந்தப்பட்ட, மெக்கானிக்கல், மருத்துவம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, அது அரசியல் ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா கொடுக்குறாரு. யாருக்கு? அனுசனத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான வாழ்க்கையை வாழ போறீங்க. மெயினா மன வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. உங்க அறிவுக்கேற்ற அனுகூலங்க இப்ப கிடைக்க போகுது பாருங்க. அறிவு சம்பந்தப்பட்ட வேலைகள், உத்தியோகங்கள், உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எப்ப தேடி வரும்? கரெக்டா 18ஆம் தேதிக்கு அப்புறம், வைகாசி 18க்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு எல்லாம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, மனைவிட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, நிறைய பேருக்கு ஒரு சில தடைகள், வேலை உத்தியோக தடை தாமதங்கள் எல்லாமே நிறைய பேர் பார்த்தவங்க யாருன்னா கண்டிப்பா உங்களை சொல்லலாம். யாரை கரெக்டா கேட்டேன் சொல்லலாம். எதுவுமே தடைப்பட்டுச்சு, ஒரு ஒரு தடை தாமதம் எல்லாமே பார்த்தாங்க. இனிமேல் பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு அனுகூலம் வருது.